தாமரை விதையை பாலில் சேர்த்து குடித்தால் எவ்வளவு நன்மைகள் தெரியுமா? தாமரை பூ பூஜையில் பயன்படுத்தப்படுது. ஆனால் ஆயுர்வேத அறிஞர்களும் மருத்துவர்களும் இதை உணவாக சாப்பிட்டா பல நன்மைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் 7000 ஆண்டுகளாக மருத்துவத்தில் பயன்படுது. சீன அரசு தாமரை மலரை உணவாக மருந்தாக அங்கீகரித்து சந்தைகளை விற்பனை பண்ணுறதுக்கு அனுமதிக்குது. இந்த லக்ஷ்மி தேவி மலரில் வசிக்கிறாங்க. தாமரை வந்து சேற்று நீரில் இருந்தால் கூட அதோடைய விலைகளில் ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குது. இதை பாலில் கலந்து நைட்டில் குடித்தா எவ்வளோ நல்லது, வாங்க தெரிஞ்சுக்கலாம். எடை குறைதல், உடம்புல கொழுப்பு சேர்றதை தடுக்குது. ஒரு 2011 நடந்த ஒரு ஆராய்ச்சியில் இதுக்கான ஆதாரங்களை காட்டியிருக்காங்க. இது பாலிஃபினால் வந்து குணத்தை கொண்டிருக்குது. இதனால மனசோர்வு, உடல் நல பிரச்சனைகள் வந்து அதெல்லாம் குறைக்குது. அதோடு தூக்கத்தை சரியாக சமநிலைப்படுத்தக்கூடிய ஆல்கலாய்டு இதில் இருக்கதாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. வலி நிவாரணி, தாமரை விதைகளை ஃப்ளேவனாய்டு வலி நிவாரணியாக செயல்படுது. இதுவும் ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதய நோய்கள், இதில் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இது உடம்புல தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாவுக்கு எதிராக செயல்படுது. தாமரை விதைக்கு இதயம் தொடர்பான நோய், சர்க்கரை நோய் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தி, இது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. இதில் கால்சியம், புரோட்டீன், ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் இதெல்லாம் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி வலுவடையும். நார்சத்து, தாமரை விதைகளில் செரிமானத்துக்கு தேவையான அளவு இருக்குது. மலச்சிக்கல், அசிடிட்டி பிரச்சனை இருக்கவங்க பாலோடு கலந்து சாப்பிடும்போது அது வந்து நமக்கு ரொம்ப நல்லது. பாலில் கால்சியம் இருக்குது. ஸோ தாமரை விதைகளுமே கால்சியம் இருக்குது. ரெண்டையும் ஒன்றா நம்ம எடுத்துக்கும் போது உடல்நல கோளாறுகள் ஏற்படாது. கார்போஹைட்ரேட், புளி விதைகளில் கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்குது. இது வந்து பாலோடு சேர்த்து சாப்பிடும்போது உடம்பு சோர்வு நீக்கி சுறுசுறுப்போடு இருக்க வைக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.